அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியோட தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கட்சியோட கொடியை ஒன்று அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தார். இந்த கொடியை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, மேலே சிகப்பு, நடுசில் மஞ்சள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிகப்பு இப்படி இருக்குது. சைடில் ரெண்டு பக்கம் யானைகள் இருக்கும். அப்போ நடுசில் ஒரு பூ இருக்கும், ம ஒரு மரத்தோட பூ. இப்படி தான் அந்த கட்சியோட கொடி பார்த்தீங்கன்னா வடிவமைச்சு அதை வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த கொடியை பார்த்தீங்கன்னா வெளியிடறதுக்கு முன்னாடி நடிகர் விஜய் அவர்கள் தேர்தல் ஆணையம் விதிச்சிருக்கக்கூடிய அந்த ரூல்ஸ் எல்லாம் படித்து பார்த்தாரா இல்லையானே தெரில. எதனால் அப்படின்னா, ஒரு கட்சியோட சின்னமாக பார்த்தீங்கன்னா உயிருள்ள பொருட்கள் எதுவுமே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ச தேர்தல் ஆணையமே சொல்லியிருக்குது. ஆனால் அது தெரியாமல் பார்த்தீங்கன்னா அந்த நடிகர் விஜய் அவர்கள் அந்த கட்சியோட சின்னத்தை பார்த்தீங்கன்னா யானையை பயன்படுத்தியிருக்காங்க. யானையை பயன்படுத்தினா என்ன ஆகும் அப்படின்னா, தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் இப்போ யானைகளை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு காட்சி பொருளாக காட்டுவாங்க. அது ரொம்ப பார்த்தீங்கன்னா தவறாக போகும். அப்படிங்கிறதுக்காக தான் இப்போதைக்கு தேர்தல் ஆணையம் வந்து உயிருள்ள பொருட்கள் எதுவுமே சின்னமாக வழங்குறது கிடையாது. யூபியில் வந்து பகுஜன் சமாஜ் கட்சிக்கு மட்டும் யானை சின்னம் வழங்கியிருக்கு அப்படின்னு கேட்கலாம். அது வந்து அப்பவுமே வழங்கப்பட்டிருக்குது முன்னாடியே. அதனால் அது வந்து பார்த்திங்கன்னா அதை நீக்க முடியாதுன்ட்டு. ஆனால் இப்போதைக்கு எதுவுமே உயிருள்ள பொருட்கள் சின்னமாக வழங்கப்படாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது. ஆனால் அது தெரியாமல் இந்த தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியாக இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள் இதையும் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காரு. அது இல்லாமல் இந்த யானை சின்னம் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா ஒரு லோகோவாக இருக்குது. அது இல்லாமல் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கட்சியோட சின்னமே இருக்குது. அது இல்லாமல் ஸ்பெயின் நாட்டோட கொடியே இந்த மாதிரி தான் இருக்குது. இவங்களாம் உண்மையிலே சொ சொந்தமாக சுயமாக சிந்திச்சு எந்த ஒரு இதுவுமே வடிவமைக்க மாட்டாங்க போல இருக்குது. எல்லாத்தையும் காப்பி அடித்து ஒரு கட்சியோட கொடின்னு அப்படின்னு சொல்லி ஒன்று அறிமுகப்படுத்திருக்கானோ. இது உண்மையிலே பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகுதுன்னு தெரில. இந்த புஸ்ஸி ஆனந்தை நம்பி பார்த்தீங்கன்னா இந்த விஜயும் பார்த்தீங்கன்னா களத்தில் குதிச்சிருக்காரு, அரசியல் களத்தில். உண்மையிலே புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிறவரு விஜயை கொண்டு எந்த முட்டுச்சந்தில் நிறுத்த போகிறாருன்னு தெரில. அது இல்லாமல் புஸ்ஸி ஆனந்த் பார்த்தீங்கன்னா இவர் மூலியமாக நம்ம ஏதாவது ஆதாயம் அடைஞ்சிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்காரு. புஸ்ஸி ஆனந்தும் கடைசியில் ஆதாயம் அடைய முடியாமல், விஜயும் பார்த்தீங்கன்னா ஆதாயம் அடைய முடியாமல் கடைசியில் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நடு ரோட்டில் தான் நிற்க போகிறானோ வரக்கூடிய காலங்களில். அதை நம்மளும் பார்க்க தான் போகிறோம்.